சம்மரில் வந்துட்டு நாம் வந்து வரக்கூடிய நிறைய பிரச்சனைகள்ங்க மேடம். சம்மரில் வந்து என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் வருதுங்க? வேர்க்கூர் வருது, சிக்கன் பாக்ஸ் வருது, அப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஹீட்டு கொப்பளங்கள் வருது. அப்போது இதெல்லாம் நம்ம சம்மரில் வந்துட்டு தவிர்க்கணும் அப்படின்னா முதல் வந்து தவிர்க்கிறது காரத்தை குறைவாக சாப்பிட்டுக்கணும், காரத்தன்மையை குறைவாக சாப்பிட்டுக்கணும், காரம் அதிகமாக சேர்த்து செய்யக்கூடிய உணவுகளை பூரா தவிர்த்துக்கணும். இப்போ மட்டன் சிக்கன் இதெல்லாம் நம்ம என்ன பண்ணுவாங்க, காரத்தன்மையை கொஞ்சம் அதிகமாக தான் போடுவாங்க. ஏன்னா சுவையை வந்து அது வந்து கொடுக்கணுங்கிறதுக்காக காரத்தன்மையை கொஞ்சம் அதிகப்படுத்துவாங்க. ஸோ அப்போ என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உடம்பு வந்து ஓவர் ஹீட் ஆகும். அதே மாதிரி கூடுமான வரை ஒரு வாரத்துக்கு ரெண்டு தடவையாவது குளிச்சுக்கணும். அதாவது எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் இரண்டு தடவையாவது குளிக்கணும். பச்சை தண்ணியில தான் குளிக்கணும். குளியல்னாலே பச்சை தண்ணியில குளிக்கிறது தான் சரிங்க. நாம மனுஷனை தவிர எந்த ஜீவராசியுமே சுடு தண்ணியை தண்ணியை சூடு பண்ணிலாம் குளிக்கிறது இல்லைங்க. அது நல்லா இருக்குதுங்க. மழையில நனையுது, அதே மாதிரி வெயிலில் நனையுது, நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறாங்க அவங்க. நாம தான் வந்து பாருங்க சுடு தண்ணியில் குளிக்கிறோம். ஸோ அதனால் கூடுமான வரை நீங்கள் குளியலுங்கிறத பச்சை தண்ணியில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி குறிப்பாக அந்த சம்மரில் வந்து சிக்கன் அதிகமாக கொடுக்காதீங்க குழந்தைங்களுக்கு, நான்வெஜ் கொடுக்குறவங்களாக இருந்தால். அதெல்லாம் வந்து உங்களுக்கு ஓவர் ஹீட் அதிகப்படுத்துங்க. அப்போ வந்துட்டுங்க என்னுடைய நண்பர் வந்து ஒரு ஹோட்டல் கூட்டிகிட்டு போனாருங்க. ஹோட்டல் கூட்டிகிட்டு போனாருங்க. பெரிய ஸ்டார் ஹோட்டலுங்க. என்ன என்ன சாப்பிட்ற அப்படின்னு கேட்டாப்புலங்க. என்ன ஆர்டர் பண்ணு, நாம் இந்த ஹோட்டல் என்ன, நம்ம முனியாண்டி விலாசில் சாப்பிடக்கூடிய ஆள், இந்த ஹோட்டல் என்ன நமக்கு என்ன தெரியும், அவங்க பேர் கூட நமக்கு தெரியும், என்னத்தை சாப்பிடணும்னு கேட்டால் கூட தெரியாது நமக்கு. சரி ஏதோ ஒன்று சொல்லு, ஓகே நாம் வந்து பவர் ட்ரிங்க் சாப்பிட்லாம் அப்படின்னாருங்க. பவர் ட்ரிங்க் அப்படின்னாப்புல. இது ட்ரிங்க்ஸா அப்படின்னா, பவர் ட்ரிங்க்கு அது ஆர்கானிக் தான், நீ பயப்பட வேண்டாம் அப்படின்னாப்புல. ஆ சரி அப்போ நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேங்க. சாராயம் இல்லைங்க மேடம், பவர் ட்ரிங்க்குன்னு பேர் சொன்னார். நான் ரைட் ஓகேன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். வந்துச்சுங்க. அது என்னன்னு அப்புறம் சொல்கிறேங்க மேடம். அதுக்கு பில் எவ்வளோ தெரியுமாங்க மேடம்? நம்ம இந்தியன் கரன்சிக்கு ஆயிரத்தி எழுநூறுவாங்க. இந்த டப்பாவில் இந்த வாட்டர் பாட்டிலில் ஒரு ஒன்றரை வாட்டர் பாட்டில் இருக்கும், அவ்வளோதாங்க. ஒன்றும் இல்லைங்க, பழைய சோறு. ஆமாங்க, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குதுங்க. பழைய சோறுங்க. சின்ன வெங்காயத்தை அழகா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிங்க. அது காரமே தெரியாத அளவுக்கு ரொம்ப சின்னதாக கட் பண்ணி அழகா ஒரு கிண்ணத்துல வச்சு மூடி மஞ்சட்டியோடு கொண்டு வந்து வைக்கிறாங்க. நான் ஆர்வமாக படாருன்னு திறந்து பார்க்குறேன். அட பழைய சோறு தான் பவர் ட்ரிங்க்னு சொல்லி, ஆமாடா அப்படின்னு. ஸோ அப்போங்க வெளிநாட்டுக்காரனுக்கு அவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்குதுங்க, நமக்கு தான் தெரியறது இல்லைங்க. பழைய சாதம் சாப்பிட்டோம்னா ஏதோ கௌரவ குறைச்சலாம் நினச்சிட்டு இருக்கிறேங்க. பழைய சாதம் வந்து இந்த சம்மரில் சாப்பிடுங்க, உடம்புல எதிர்ப்பு சக்தி ரொம்ப ஜாஸ்தியாகும். குழந்தைங்களுக்கு எப்படியா சாப்பிட வச்சு பழக்குங்க.
நீங்கள் குழந்தைங்க வந்து சாப்பிட மாட்டேங்கிறாங்கன்னு சொல்கிறாங்க, பயப்படாதீங்க, பட்னி போட்டுருங்க. நான் என்ன வாங்கி கொடுத்தா பட்னி போட்டுருங்க, வேலை முடிஞ்சதுங்க. ஆட்டோமேட்டிக் வயிறு காஞ்சதுன்னா வருங்க. ஒரு நாள் சாப்பிடலாம், குழந்தை ஒன்றும் ஆயிடாதுங்க, பயப்படாதீங்க. எங்கள் வீட்டில் வந்து வார வாரங்க எங்கள் குழந்தைங்க ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் வந்து ரெண்டு மணிக்கு மூணு மணிக்கு தான் சாப்பிடுவாங்க. காலையெல்லாம் ஒன்றும் கிடையாது கிடையாதுங்க. ஏன்னா யோகா கிளாஸுக்குங்க ஒன்பதரை மணி பத்து மணிக்கு தான் அவங்களுக்கு வகுப்புங்க. சாப்பிட்டாங்க அப்படின்னாங்கன்னா செய்ய முடியாது. ஸோ அதனால் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் அவங்களுக்கு இருக்காதுங்க, சாப்பிட மாட்டாங்க. அதனால் வந்து பார்த்துட்டிங்கன்னா அவங்க வந்து நாங்கள் யோகாலாம் முடிச்சுட்டு வரும்போது ரெண்டு மணி ஆயிருங்க. ஸோ அதனால் ரெண்டு மணி ரெண்டு மணிக்கு தான் அவங்க சாப்பிட்றாங்க. ஒரு வேளை சாப்பிடாதனால ஒன்றும் ஆயிராதுங்க. அதாவது தேவைக்கு அதிகமாக சாப்பிட்டா தாங்க உடம்புல நிறைய பிரச்சனைகள் வரும். ஒரு வேளை உணவு சாப்பிடலைன்னா எந்த கம்ப்ளைண்ட்டுமே வராதுங்க. அதனால தயவு கூர்ந்து உங்கள் குழந்தை சாப்பிட மாட்டேங்கிறாங்க, நல்ல உணவை கொடுத்து சாப்பிட மாட்டேங்கிறாங்கன்னா கவலையே படாதீங்க, விட்டுருங்க. இதான் உணவு, விட்டுருங்க. பசிச்சதுன்னா ஆட்டோமேட்டிக் வந்து சாப்பிடும். பசி வந்ததுன்னா குழந்தைங்கள சில விஷயத்துல வந்து நம்ம இந்த மாதிரி ஹேண்டில் பண்ணினா நம்ம சொன்னபடி கேட்பாங்க.